நீங்களே சொல்லிடுங்க. ஆரம்பிச்சு என்ன ஆரம்பிச்சிங்க?
முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றி, வெந்தயம், 2 கடுகு, 2 முழு சீரகம், அப்புறம் வெங்காயமும்
நல்லெண்ணெய் ஊற்றி, வெந்தயம், 2 கடுகு, 2 முழு சீரகம், வெங்காயமும்
கருவேப்பிலையும் இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கோம்.
வதங்கிட்டு இருக்கு. ஓகே.
இருக்கட்டுமா?
ஆ ஆ இது என்ன பேஸ்ட்டு?
தக்காளியும் புளியும் எண்ணெயில் வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஓகே. இது என்ன மீன்?
பாறை மீன்.
பாறை மீன். குட்டி குட்டியாக இருக்குது. பாறை பெருசாக இருக்கும்.
குட்டி இது குட்டி பாறை.
ஓகே. மிளகாப்பொடி. ஓகே.
சரியா? போதுமா ஒரு காரம். அப்புறம் வந்து
மல்லிப்பொடி.
ஓகே,
அரைச்சி வச்ச பேஸ்ட்.
அரைச்சி வச்ச பேஸ்ட்.
ஆ
அப்புறம் வந்து
மஞ்சள் பொடி.
ஒரு ஸ்பூனா, அப்புறம் ஜீரகத்தூள் குறைய.
ஆ ஜீரக பொடி.
ஃபுல்லாக மசாலாவே.
வெறும் தண்ணி ஊற்றி வேக வைக்கணுமா?
ம், புளியெல்லாம் அதில் போட்டாச்சுல.
அப்போ புளி எப்போ ஊற்றுவீங்க? அரைச்சி போட்டதுனால புளி தனியாக ஊற்ற தேவையில்லை.
ஆமாம் ஆமாம், தேவையில்லை, அவ்வளவுதான்.
கரைச்சி ஊற்ற வேண்டாம், அதிலே போட்டுடுவீங்க.
கரைச்சி ஊற்ற வேண்டாம். ஆ, அது என்ன நல்ல புளி, அதனால் நமக்கு கொட்டை நார் எல்லாம் இல்லாதனால தான் அரைச்சி ஊற்ற முடியுது.
ஓகே ஓகே. ஆ ஆஹா. இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும்.
ஆமாம், வேறு ஒரு மாதிரி புளினா நம்ம அரைச்சி ஊற்றணும். இது நல்லா இருக்கும், பேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ
இந்த அரைச்சாலே பேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த புளி எப்படி கடையில் கேட்குறது?
ஒரிஜினல் புளி நமக்கு வந்து செட்டியார் கடையிலாம் கிடைக்கும், வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்காது இந்த புளி.
ஆ
இந்த தோசைக்கல் மாதிரி வச்சுருக்க புளி தான் நமக்கு கொடுப்பான்.
ஆஹா. இந்த புளி எப்படி இருக்கும்?
அதில் எல்லாமே இருக்கும். இந்த புளி நம்ம இப்படி இருக்கும்னு பார்த்தீங்களா?
இல்லை, இதை தனியாகவே வச்சுருப்பாங்களா ஸ்டாக்கு?
ஆ, தனியாக வச்சுருப்பாங்க.
ஆ சரி சரி.
இது வந்து நம்பர், நமக்கு அவர் தாரது எல்லாமே நம்பர் 1 தான்.
ஆ ஆ
இது சீரகம், நீ சீரகமே நீ பார்க்க முடியாது. இவனு வந்து ஒரு மாதிரி இருக்கும், கலரும் பொடிசாக இருக்கும்.
ஆ ஆ
அந்த அவ்வளோதான்.
ஆ உனக்கு தான் அத்தம்மா மீன் குழம்பு வைக்கிறாங்க உனக்காக.
இது வந்து இப்போ கொதிக்குமா? ம், போதும்.
ம்
அப்புறம் வந்து கொதிக்கட்டும்னா அவ்வளோதான்.
ம்.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
கிரேவி மாதிரி இப்படி அப்படி வைக்கணும், ரத்தமாக இருக்கணும்.
ஆ.
அது உனக்கு இப்போ இன்னும் உரப்பு சேர்க்கக்கூடாது. அப்படி வைக்க வரும்.
தேங்காய் இப்போ தேங்காய் ஊற்ற மாட்டீங்க. இப்போ இந்த அரைச்சி ஊற்றுறீங்க.
இப்போ தேங்காய் ஊற்றணும், இதுக்கு ஊற்றணும். ஏன்னா நம்ம எல்லோரும் இருக்கனால இது
ஆ. கன்சிஸ்டன்சி கூடுறதுக்காக. ஆ.
குழம்பு வேணும்.
ஆ.
ஆனால் டேஸ்ட்டு இது வேறு, அது வேறு. அதுக்கு என்னென்னா இவ்வளோ தண்ணியெல்லாம் வராது.
ஆ.
அப்படி கிரேவி மாதிரி நம்ம சிக்கன் கிரேவி வைப்போம்ல, அதே மாதிரி இந்த மீனை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் மீன் மசாலா அது சூப்பராக இருக்கும்.
ஆ.
நஸ்ரின் அப்படி தான் கேட்பா.
ஆ.
மத்தி மீன் வாங்கினா அவனுக்கு அப்படியே தான் பண்ணி கொடுப்பேன்.
அதில் தேங்காய் ஊற்ற மாட்டீங்க.
தேங்காய் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
வெறும் உரப்பு. ம். மீன் உனக்கு தான் மீன். ஆமாம்.
இப்போம்டா யூடியூப்பு
ஆ.
அந்த காலம் நல்லா தானே வச்சுருக்காங்க.
அதானே யூடியூப் பார்க்காம சமைச்சிருக்காங்களே.
யூடியூப் பார்க்காம எங்கள் அம்மா எது வச்சாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
அதே அந்த டேஸ்ட்டு புட்டி மாட்டை உண்டு.
ஆ. புடிமாலை சமைக்கிறாங்க.
புட்டிமா சமையல் சூப்பராக இருக்கும்.
ம்.
டேஸ்ட்டு போச்சுன்னு உனக்கு கேட்கானுல, நான் அம்மியில் அரைச்சி வச்சேன்.
ஆ. ஆ.
இப்போ சமீப காலமாக தானே நான் எனக்கே மிக்சி எங்கள் அண்ணன் வாங்கி தந்துச்சு.
அம்மியில் அரைச்சி வச்சா அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும், பழைய டேஸ்ட்டு.
அந்த டேஸ்ட்டே வேறு. எனக்கு ஒரு ஆசை தான், வீடு கட்டினாலுமே அம்மி அது கொத்தனார் உள்ள போட்டு மூடிட்டானுவோ, எங்கே கிடக்குன்னே தெரியல.
ஆ. ஆ. ஆ.
இவ்வளோ பெரிய இடத்துல எங்கே தோண்டி எடுப்பான்? அம்மி காணோம், நான் அங்கே போட்டுட்டு போயிட்டேன்.
ஆ.
இவன் தோண்டும் போதெல்லாம் நான் நின்னா பார்க்க முடியும்?
பூமியில் புதஞ்சிட்டு புதஞ்சிட்டு. அப்போ வெளியில் ஒரு அம்மி எடுத்து கொடுத்தீங்க சொன்னீங்களா, அது யார்கிட்ட அம்மி கல்?
அது எங்கள் மச்சாமண்டாட்டிக்குள்ள அம்மிக்கல் புது கல், எனக்குள்ளதான் பழசு.
சரி. ஆஹா.
அந்த அண்ணன் எம்மா என் அம்மிக்கல் முக்கியம் முக்கியம்ன்றுச்சு. அப்புறம் நான் நின்று அந்த அம்மிக்கல்லை தூரம் எடுத்து வச்சுருந்தேன், இங்கே தான் வச்சுருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் தூக்கிட்டு போனாங்க.
ம். ம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பைக்காசு கொதிக்க ஆரம்பிச்சிட்டா.
இப்போ மீனை போட்டுடணுமா?
ம்
முருங்கைக்காலாம் போடல.
அது டேஸ்ட்டு மாறிடும்மா.
ஆ. மாங்காய் இல்லை.
புளிக்குழம்பு புளிக்குழம்பு. மாங்காய் இல்லை, மாங்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
என்னம்மா? ஏய்.
கத்திரிக்காயெல்லாம் போட்டு வைக்கலாம்.
ஆ.
என்ன எப்போ என்ன காய்கறியை சேர்த்துட்டாலே டேஸ்ட்டு வந்து புளிக்குழம்புக்குள்ள டேஸ்ட் வந்துடும்.
ஆ. ஆ.
இப்போ வந்து உப்பு, கல் உப்பு தான் சரியா?
கல்லுப்பு. ஆ. ஆ.
அப்புறம் வந்து காணல் நம்ம போட்டுக்கணும்.
ஆ.
வேகட்டும்.
தேங்காய் வெறுந்தங்க. சரி என்ன?
வெறும் தேங்காய் தான், வெறும் தேங்காய் தான், வெறும் தேங்காய் தான்.
ஆ.
தேங்காய் இருக்கிறது தான் ஊற்றிருக்கேன், ரொம்ப போடலை.
ம்.
ஏன்னா இன்னொருக்கா உடச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு. தேங்காய் பால் ஊற்றி வச்சாலும் நல்லா. எங்கள் அம்மா தேங்காய் பால் ஊற்றி தான் வைக்கும்.
ம்.
நசிர்னு வைப்பா.
ஆ.
தேங்காய் அவங்க வீட்டில் அரைக்க மாட்டாங்க தெரியுமா? சால்னாவுக்கும் சரி மீன் குழம்புக்கு அரைச்சி ஊற்றவே மாட்டாங்க, பால் தான்.
ஆ. பால் எடுத்து ஊற்றுவாங்களா?
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
ஒன்றும் சேர்க்கலை.
என்னம்மா?
இது ஒவ்வொரு கொதி கொதிச்சோன்னே இப்போ சாம சிம்மில் போட்டுறணும்.
ஆ.
லேசாக கொதிக்கணும். கொதிச்சோடனே சிம்மில் போட்டுட்டா முடிஞ்சு வச்சு.
ஆ.
சூப்பராக இருக்கும். சிம்மில் எவ்வளோ கிடக்கோ குழம்பு சூப்பராக இருக்கும்.
ம். ஆ.
அவசரமாக வேக வச்சு நம்ம இறக்கணும்னா குழம்பு டேஸ்ட்டே கிடைக்காது.
ஆ, சிம்மில் கிடக்கணும்.
ஆமாம், ஒரு தீயை இழுக்கு, தீயை குறைச்சி வச்சு அந்த காந்தல்லே போடுவோம்.
ஆ. விறகு அடுப்பில்.
ஆ, விறகு அடுப்பில் நல்லா இருக்கும். அந்த விறகு அடுப்பு சமையல் நல்லா இருக்கும் தெரியுமா?
இப்போ கொதி வந்துச்சு, சிம்மில் வைக்கணுமா எப்படி?
ஆ, சிம்மில் போட்டு, சிம்மில் போட்டு, அவ்வளோதான். இன்னும் அவ்வளோதான்.
மூடி வைக்கணுமா?
ஆமாம்.
மூடி வைக்கணுமா?
ஆமாம், மூடி வச்சுட்டு கிடக்கணும். முடிஞ்சு போச்சு. சிம்மில் போட்டியா?
ம், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் நம்ம தான் வெந்துருச்சா வேவலியா டேஸ்ட்டு பார்த்துக்கணும். அதுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
நான் எப்போதும் வெள்ளைப்பூடை வந்து தட்டி போ.